ஓம் நமோ வஜ்ரகோஷ வாராகி நமோ நமக. நம்ம அதிசய சித்தி வாராகி அம்மன் அருள்வாக்கு பீடத்தில் வரும் ஞாயிறு ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வசந்த நவராத்திரி அஷ்டமி அன்று காலை பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை ஸ்ரீசக்கர வாராகி யாகம் நடைபெற உள்ளது. இது ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நடைபெற உள்ளது. பூஜையில் கலந்து கொள்ளும் குழந்தைகள், சிறுமிகள், சிறுவர்களுக்கு ஆடைகள் வழங்கப்படும். இப்பூஜையில் கலந்து கொள்ளும் பக்தர்களில் ஒன்பது பெண்களை அம்மனாக கருதி பாத பூஜை செய்து புடவை தாம்பூலம் வழங்கப்படும். பூஜை முடிந்ததும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்படும். நூற்றி எட்டு அஷ்டலக்ஷ்மி கலச பூஜையும் நடைபெறவுள்ளது. கலசம் வாங்கும் பக்தர்களுக்கு அம்மனுக்கு அர்ச்சனை செய்த குபேர குங்குமமும் ஒரு மண்டல யாக சாம்பல் வீட்டின் வாசலில் கட்ட வழங்கப்படும். கலசம் பெற விரும்பும் பக்தர்கள் ஏப்ரல் மூன்றாம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளலாம். இப்பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு அம்மனின் பரிபூரண அருளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.